உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவேந்திர குல வேளாளர் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் காவிய தமிழன். நம் அனைவருக்குமே தெரிந்த ஒன்று, தேவேந்திர குல வேளாளர் சமூகம் எவ்வளோ பாரம்பரியமிக்க சமூகம், அந்த சமூகத்துடைய வரலாறு என்ன, அந்த சமூகத்துடைய வரலாற்று பின்னணி என்ன அப்படிங்கிறது வந்து நம் அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. அந்த சமூகத்துடைய வரலாற்றுக்கு ஒரு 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 சின்ன பிழை ஏற்பட்டாலும் அந்த சமூகத்துடைய பாரம்பரியத்தில் ச லைட்டாக ஒரு களங்கம் ஏற்பட யாராவது உள் நுழைந்தாலும் அது டாக்டர் ஐயா பொறுத்து கொள்ள மாட்டார் அப்படிங்கிறது தான் இந்த நேற்றைய, அதாவது செவ்வாய்க்கிழமை நடந்த ஒரு விஷயம் வந்து நமக்கு உணர்த்தியது. அப்படி என்ன நடந்தது, என்ன அப்படி என்ன செஞ்சார் தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். நம் அனைவருக்குமே தெரிந்தது கோவை நீலாலம்பூர் அந்த கிரா அந்த பண்ணாடிமார்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவர்களுடைய கோலோச்சிய புகழ், அவர்களுடைய பாரம்பரியமிக்க பண்பாடு, ஹிந்து கலாச்சாரத்திலேயே ஓங்கி உயர்ந்த பண்பாடு நம்ம கோவை ம தேவேந்திரகுல வேளாளர் மக்கள். சரிங்களா? அப்படிப்பட்ட மக்களுக்கு என்ன சிக்கல் வந்தது, அப்படிப்பட்ட மக்களுக்கு எந்த வகையில் டாக்டர் ஐயா உதவியாக இருந்தார் அப்படிங்கிறத வந்து நம்ம நீண்ட நெடிய பதிவாக பார்க்கலாம். இதை க முழுசாக பாருங்கள். ஏன்னா நம்ம எதனால் ஒரு தலைவரை ஆதரிக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த காணொலி மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். செவ்வாய்க்கிழமை தலைவர் அவர்களை வந்து நாங்கள் நேராக சந்திக்க போயிருந்தோம். தலைவர் அவர்கள் அழைப்பு எடுத்திருந்தார் நேரில் சந்திக்கணும்னா, அதுக்காக நம்ம போயிருந்தோம். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேன் நிறையா மகளிர்கள் அதிகமாக வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க கூட ஒரு பத்து பதினஞ்சு இள அந்த கிராமத்தோடைய நாட்டாமைகள் உட்பட பல பேர் வந்திருந்தாங்க. இவங்கெல்லாம் ஏன் வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம போய் அவங்கள்ட்ட போய் விசாரித்தப்போ அவங்க சொன்னாங்க, அதாவது நீலாலம்பூர் வந்து மிக பாரம்பரியமிக்க ஊர். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நானூறு வருடங்கள் பழமையான நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு பாத்தியப்பட்ட ஒரு சங்க கட்டடம் இருக்குது. அது கிட்டத்தட்ட ப மிக ப பழமையான சங்க கட்டிடம். அது மூலியமாக தான் நாங்கள் வந்து இங்கே வந்து நிர்வகிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் காவல்துறை வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு செய்யணும், அந்த அந்த சங்க கட்டடத்தை வந்து காவல் நிலையமாக மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. வருகின்ற வியாழக்கிழமை வந்து தமிழக முதலமைச்சர் அவர்களால் காணொலி மூலியமாக திறப்பு விழா வைப்பதாகவும் எங்கள்கிட்ட வந்து திடீர்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்தோ ஆர்டிஓட்ட இருந்தோ விஓட்ட இருந்தோ தாசில்தார் இருந்தோ எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் இவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இணையதளங்களில் பேசியிருந்தாங்க. நம்ம கேட்டப்பையும் இதே கருத்தை சொல்லியிருந்தாங்க.
அதுக்கப்புறம் தான் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம போராட்டமாக வெளில எடுத்து கொண்டு போகலாம், வெளில எடுத்து கொண்டு போனால் மட்டும்தான் இந்த இந்த இதை வந்து நம்ம வந்து தடுத்து நிறுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி நினை மனசுக்குள்ளே நினச்சிட்டு கிராமத்தில் ஒரு முடிவு எடுத்து வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி எஸ்பிஐ எஸ்பியை போய் பார்க்குறாங்க. எஸ்பியை பார்த்ததுக்கு எஸ்பி என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பத்திரிக்கை திரைக்கெல்லாம் இன்விடேஷன்லாம் அடித்தாச்சு, காவல் நிலையம் திறக்கப்பட போகுது, இன்னும் இரண்டு நாட்களில் திறக்கப்பட இருக்கிறது, முதலமைச்சரும் திறக்கப்பட போகிறாரு, அதனால் இதுக்கப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள்லாம் கலைஞ்சு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இவங்க அதோட வெக்ஸ் ஆகிட்டாங்க. ஏன்னா ஒரு ஒரு எஸ்பிஏ மாவட்ட எஸ்பிஏ இப்படி இந்த மாதிரி ஒரு பதிலை கொடுத்துட்டாரு, இதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த மடத்தை வந்து காப்பாற்றுறதுக்கான வழி இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அறிவிக்கலாம், அதுக்கு வந்து டாக்டர் ஐயாவை அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு டாக்டர் ஐயாவை வந்து அந்த கிராம நாட்டாமைகள் எல்லோரும் வந்து சந்திக்க போகிறாங்க. அப்படி சந்திக்க போகும்போது டாக்டர் ஐயா வந்து டாக்டர் ஐயா வந்து நீங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டப்போ, ஐயா நாங்கள் வந்து போராட்டம் அறிவிக்கலாம்னு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கார், அதுக்கு நீங்கள் தான் வந்து தலைமை ஏற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டவுடனே ஐயா வந்து இந்த தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி ஒருத்தன் வந்து காவல்துறை வந்து நேராக வந்து பண்ணவே பண்ணாது, இது மாவட்ட நிர்வாகமும் அனுமதிக்காது, ஆனால் இதையும் தாண்டி இவங்க பண்ணுறாங்கன்னா இதுக்குள்ளே வேறு ஏதோ சூழ்ச்சி இருக்குது, இது போராட்டங்கள் அப்படிங்கிறத விட வேறு ஒரு வழியை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு உடனே தலைவர்கள் அவர்கள் மாவட்ட ஆட்சியரை தொடர்பு கொண்டு அதிகாரிகளை தொடர்பு கொண்டு உடனே ஒரு ஒரு ஒன் ஹவருக்குள்ளே அந்த அந்த ம மடத்தையே அந்த மடத்தில் வர அந்த காவல் நிலையத்தையே தடுத்து நிறுத்தி தேவேந்திர குல வேளாளர்களுக்கே திரும்ப வாங்கி கொடுத்து முடிச்சு வச்சிட்டார். இங்கே நம்ம ஒன்று கவனிக்கணும், அந்த கிராம மக்களும் ஒன்று கவனிக்கணும். நீலாலம்பூர் மக்கள் வந்து சொ சொல்லவே தேவையில்லை, சமூகம்னா தீப்பற்றிக்கிட்டு எறிவாங்க. சமூகம் என்றால் ஒ எல்லாரும் ஒரு கொடையினில் வந்து ஒரு போராட்டம், மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி காமிக்கக்கூடிய வல்லமை மிக்கவர்கள் நீலாலம்பூர் மக்கள். ஆனால் அதை தேர்தல் டயத்தில் தலைவர் அவர்கள் இந்த இந்த இதை பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துங்க, நான் வந்து தலைமை ஏற்கிறேன்னு சொல்லி முன்னாடி விட்டு பின்னாடி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அதில் வந்து விளம்பரம் தேடி இருந்திருக்கலாம். ஆனால் தலைவர் அவர்கள் அப்படிலாம் செய்ய கிடையாது. நீலாலம்பூர் மக்களை பயன்படுத்த பயன்படுத்தக்கூட துளியில் கூட மனமில் மனதில் மனம் இல்லை. இந்த மக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காணணும் அப்படிங்கிறத மட்டும்தான் அவர் பார்த்துருக்கார். இதே இது வேறு தலைவர்களாக இருந்திருந்தால் என்ன செய்திருப்பார்கள் தெரியுமா? போராட்டம் அறிவிச்சிருப்பாங்க, வாங்க அப்படின்னு சொ நம்ம போராடுவோம் அப்படி இப்படின்னு கூப்பிட்டு சொல்யூஷனை கொடுக்காம போராடிட்டு மட்டும் போயிடுவாங்க. இதே சமீபத்தில் கூட திருநெல்வேலி மாவட்டத்தில் தூத்துக்குடி பகுதிகளில் இருந்த போன தொழிலாளர்களில் வந்து தாய்லாந்து தாய்லாந்தா ஐ மீன் சம்திங் ஏதோ ஒரு நாடு போனவர்களை வந்து கடத்திட்டாங்க, அதுக்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் போராடினார்கள். ஆனால் யார் மூலியமாக சொல்யூஷன் கொடுக்கப்பட்டது, யார் அதுக்கான போராடாமலே அதுக்கான மூவ்மெண்ட் யார் பண்ணா அப்படின்னு கேட்டால் தலைவர் அவர்கள் தான். டாக்டர் அவ ஐயா அவர்கள் அந்த பிரச்சனைக்காக இந்திய தூதரகத்திற்கு, தாய்லாந்து தூதரகத்துக்கு இங்கேருந்து கடிதம் எழுதினார். அங்கேருந்து மீண்டும் அந்த கடிதத்துக்கு ரெஸ்பான்ஸ் வருது. அதற்கப்புறம் மூவ் பண்ணுறாங்க. மூவ் பண்ணிவிட்டு அவர்களை காப்பாற்றி த தமிழக இந்தியாவிற்கு கொண்டு வருவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்தார் தலைவர் அவர்கள். சரிங்களா? அதற்கான இந்திய தூதரகம் க பதில் மனு கடி பதில் கடிதம் எழுதியதும் த தலைவர் அவர்களுக்கு வந்திருக்கு. இது போன்ற தலைவர் அவர்கள் எந்தெந்த விஷயத்தை எப்படி எப்படி செய்யணும்னு நன்கு உணர்ந்தவர். சமூகத்தை சிறிதளவு கூட பயன்படுத்த தெரிய பயன்படுத்த தெரியாமல் இந்த சமூகத்துக்காக மட்டுமே வாழ்நாள் முழுக்க உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர். அப்படிப்பட்ட தலைவரை தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. சரி, இங்கே வருவோம். இப்போது இந்த கோயம்புத்தூர் நீலாலம்பூர் மக்கள் வந்து ஒரே ஒன்று புரிஞ்சுக்கொள்ளணும். நீங்கள் எந்த அளவுக்கு மக்கள் சக்தியாக திரள்வீர்கள், எந்த அளவுக்கு சமூகமாக திரள்வீர்கள், எந்த அளவுக்கு நீங்கள் போராட்டத்தை நடத்தி காமிப்பீங்கன்னு டாக்டர் தலைவர் அவர்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன் உங்களுக்கே தெரியும் உங்களுடைய சக்தி என்னன்னு. அப்படி இருந்தும் தலைவர் அவர்கள் இந்த தேர்தல் நேரத்திலும் உங்களை பயன்படுத்தி கொள்ள மனம் இல்லாமல் பயன் பயன்படுத்தி கொள்ளாமல் உங்களுடைய பிரச்சனைகளை மட்டும் தீர்வு கண்டு நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோடைய சங்க கட்டிடம் பறிபெறக்கூடாது, நம்மளுடைய வரலாறு பறிபெறக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக அதை த அனைத்து அதிகாரிகளையும் தொடர்பு கொண்டு அதை தடுத்து நிறுத்தியிருக்கிறார். இதே இது நீங்கள் தொடர்ந்து டாக்டர் ஐயாவோட உங்களுடைய ஒவ்வொரு விழாக்களிலும் தலைவர் அவர்களை அழைத்து உங்களுக்கு அந்த ஒவ்வொரு விழாக்களையும் நீங்கள் கொண்டாடி இருந்திருந்தால் இன்னியாரும் இந்த காவல்துறை வந்து உங்களை அத்துமீறி அந்த இடத்த வந்து கை வச்சிருக்குமா அப்படிங்கிற கேள்வி தான் நமக்குள்ளே நாங்கள் உங்களுக்குள்ளே வைக்கிறோம். சரிங்களா? பக்கத்தில் தான் இருக்கிறீங்க, பக்கத்தில் தலைவர் வீடு உங்களுக்கு தடுக்கி விழுந்தால் தலைவருடைய வீடு, அவருடைய அரவணைப்புலையும் நீங்கள் அவரோட அரவணைப்பிலும் அவரும் உங்களுடைய இதில் சப்போர்ட்லையும் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய கோவைக்குள்ளே வந்து நீங்கள் இன்னும் மிகப்பெரிய சக்தியாக வளர முடியும். நீங்கள் மிகப்பெரிய பாரம்பரியமிக்க வரலாற்று கொண்ட கொண்டக்கூடிய மக்களாக கோயம்புத்தூர் பண்ணாடிமார்கள் இருப்பது அனைவரும் அறிவோம். அதை வந்து எப்படி ஒரு அரசியல் ஆளுமையோடு செயல்பட வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, அந்த கோயம்புத்தூர் நீலாலம்பூர் உடைய சங்க கட்டிடத்தை வேணுக்குன்னுமே இன்னொருத்தனுக்கு தூக்கி கொடுக்க முற்பட்டவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சிங்க. நீங்கள் எந்த கட்சிக்கு வாக்களித்து எந்த கட்சிக்காரைக்கு சப்போர்ட்டாக நீங்கள் போனீங்களோ அவன் தான் உனக்கு எதிராக நின்றான். உங் நீங்கள் யாருக்கு ஆதரவு தெரிவிக்காமல் யாரை புறந்தள்ள நினச்சிங்களோ அவர் தான் இன்றைக்கி வந்து உங்களுக்காண்டி போராடிருக்காரு. உனக்கானதை உனக்கான தலைமை மட்டும்தான் போராடி தர முடியும், கண்டவன்லாம் போராடி தர முடியாது. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் நீலாலம்பூர். அதனால் நீலாலம்பூர் மக்கள் இன்றிலிருந்து தேவேந்திர குல வேளாளர் என்ற உணர்வோடு டாக்டர் ஐயாவை நீங்கள் வந்து ஆதரித்து அவருடைய பின்னாடி நின்று பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு காவல்துறையாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி உங்களை தொட அஞ்சுவார்கள் அப்படிங்கிறத கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இதே மாதிரி தான் திருநெல்வேலியாக இருக்கட்டும், தூத்துக்குடியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அரசியல் அப்படிங்கிற ஒரு ஆளுமை இருந்தால் மட்டும்தான் நம்ம இன்றைக்கி வந்து வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, திருநெல்வேலி ச திருநெல்வேலியில் ஒரு போராட்டம் நேற்றைய தினம் நடைபெற்றது. இந்த போராட்டம் எதற்கு நடைபெற்றது அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாது. இன்றைய இளைஞர்கள் நாம் வந்து பாண்டியர் வம்சம் அப்படின்னு சொல்கிறோம், சேர சோழ பாண்டியர் வழி வந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அதுபடி நடக்கிறோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லவே இல்லை. ஏன்னா வாக்கு செலுத்த போகிறப்போ நூறு இரநூறு பாற்று குவாட்ரு பாட்டில் பிரியாணி இதை பாசப்பட்டுக்கிட்டு ஓட்டை நம்ம வீணாக்கிறன் விளைவாக மிகப்பெரிய அதாள பாதளத்துக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்னா. கோயம்புத்தூருக்கு சாரி திருநெல்வேலிக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார் தலைவர் அவர்கள். அப்போ மேற்கொள்ளும்போது இப்போ இறங்குறோம், எல்லாருமே இறங்குறாங்க. இறங்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி உள்ளே போகிறோம். போனப்போ ஒரு பகுதியெல்லாம் நீர் தொட்டிகள் இருக்குது, பைப்பு குழாய்கள் இருக்குது, தார் சாலை இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. அதே நம்ம பகுதிகளுக்குள்ளே போகிறோம், நீர் தொட்டிகள் இல்லை, தார் சாலைகள் இல்லை, எதுவும் இல்லை. அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா காவிரி தண்ணி அப்படிங்கிற ஒரு தண்ணி பைப்பு போகுது. நம்ம இருக்கக்கூடிய பகுதியில் பார்த்திங்கன்னா போர்வெல் போட்டு அந்த தண்ணி பார்த்திங்கன்னா சவர் தண்ணி மாதிரி கொஞ்சம் உப்பாக இருக்குது. இதான். அது மட்டும் இல்லாமல் சாக்கடைகள் போகுது, எல்லாமே போகுது. ஆனால் இன்னொரு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சாக்கடை எதுவுமே போகலை, எல்லா வசதிகளும் பண்ணி கொடுத்துருக்கு. இப்போ நான் ஒன்று கேட்குறேன், நீயும் அவங்களுக்கு தான் ஓட்டு போட்ட, அவங்களும் அவங்களுக்கு தான் ஓட்டு போட்டான். ஆனால் நீயும் வரி கட்டுற, நீயும் மாடி வீட்டுக்குன்னா இவ்வளோ, கூரை வீட்டுக்குன்னா இவ்வளோ, ஓட்டு வீட்டுக்குன்னா இவ்வளோ, நீயும் வரி கட்டுற, அவனும் அதே தான் கட்டுறான். ஆனால் அனைத்துடைய அரசு அரசோடைய ச இதை ஃபுல்லாக பயன்படுத்தி கொள்வது யார்? சரியா? அங்கே அதை தான் கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது. ஏன்னா நீ நம்ம தேவன் புதிய தமிழகம் கட்சியுடைய ஒரு ஒன்றிய கவுன்சிலரையோ ஒரு இவரையோ வந்து நீங்கள் புறக்கணித்ததன் விளைவாக உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து சலுகைகளும் கிடைக்காமல் போய் கொண்டிருக்குது அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. சரியா? நீ வந்து ஒரு ஒன் நம் நம் சம் புதிய தமிழகம் கட்சியை சார்ந்த ஒரு கவுன்சிலரை வந்து நீ ஜெயிக்க வச்சுருந்தீங்கன்னா நீ தாராளமாக புதிய தமிழகம் கட்சியில் வந்து முறையிட்டு கேட்கலாம், ஐயா நமக்கு இந்த இடத்து இங்கே இந்த ஊரில் எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கியா, எங்களுக்கு செஞ்சு தாங்க, நம்ம கவுன்சிலரை வச்சு செஞ்சு தாங்க ஐயான்னு சொல்லி கேட்கலாம். இல்லை நம்ம நம்ம புதிய தமிழகம் கட்சி சார்ந்த எம்எல்ஏக்கள் நின்றிருந்தால் இது செஞ்சு இது வேணுமையான்னு நீ உரிமையோடு கேட்கலாம். ஆனால் நம்ம தலைவர் அவர்கள் வரும்போதெல்லாம் எல்லோரும் என்ன கேட்குறீங்க, ஐயா எங்கள் ஊருக்கு ஊருக்கு ரோடு இல்லையா, ரோடு வசதி ஏற்படுத்தி கொடுக்கணும் ஐயா, ஐயா எங்கள் ஊருக்கு பஸ் ஸ்டாண்ட் இல்லையா, பஸ் ஸ்டாண்ட் வசதி ஏற்படுத்தி கொடுக்கணும் ஐயா, எங்கள் ஊரில் நிழற்குடை இல்லையா, ஐயா எங்களுக்கு தெருவிளக்கு இல்லை, ஐயா எங்களுக்கு இந்த சாக்கடை ஓடுது, அந்த சாக்கடை தண்ணி எப்படியாவது இது பண்ணணும்யா அப்படி இப்படின்னு கேட்குறீங்க. ஆனால் ஓட்டு யாருக்கு போடுறீங்க?
நீ நம் சமூகத்துடைய நம் புதிய தமிழன் கட்சியுடைய ஒரு பிரதிநிதியை நீங்கள் நிற்க வச்சு வெற்றி பெற வைத்திருந்து அவர்களிடம் அல்லவா கேட்கணும். இல்லை நீ யாருக்கு ஓட்டு போட்டியோ அவன்கிட்ட தானே கேட்கணும். நீ உன் ஓட்டை வாங்கிக்கிட்டு அவன் அவன் சமூகத்துக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டுகிட்டு இருக்கான். நீ ஏன் அரசியலாக இன்னும் தெளிவுபடாமல் சிந்திக்காமல் செயல்படாமல் இருக்கிற அப்படிங்கிற ஒரு கேள்வியவும் நம்ம வந்து முன்வைக்கிறோம். இன்னைக்கு திருநெல்வேலியில் இந்த மக்களுடைய கோரிக்கையெல்லாம் ஏற்று அவர்களை கண்டித்து தலைவர் அவர்கள் திருநெல்வேலியில் ஒரு போராட்டம் அறிவிச்சு இன்றைக்கி நடத்தி கொண்டிருக்கிறார். சரிங்களா? இந்த போராட்டம் நடத்துகிற அளவுக்கு நம்ம கொண்டு போகக்கூடாது. நாம் செயல்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கணும். அரசியலை வந்து நம்ம நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இருக்கணும். இன்றைக்கி தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தமிழகத்திலேயே மிகப்பெரிய மூன்றாவது பெரிய சமூகமாக இருக்கிறது. ஒரு அரசியலை வீழ்த்துவதும் ஒரு அரசியலை நிமித்துவதும் தான் தேவேந்திர குல வேளாளருடைய வாக்கு எண்ணிக்கையாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அதை பயன்படுத்தி கொள்ள தவறுவது ஏன் அப்படிங்கிற கேள்வி தான் நமக்குள்ள எழுது. இன்றைக்கி ஒரு தலைவன், நாளைக்கு ஒரு தலைவன், தெருக்கு ஒரு தலைவன், வீதிக்கு ஒரு தலைவன், முக்குச்சந்துக்கு ஒரு தலைவன் உருவாகி கொண்டு தான் இருப்பான். அதை வந்து திராவிடங்கள் உருவாக்கி கொண்டு தான் இருக்கும். இன்றைக்கி வந்து பல தலைவர்கள் தலைவர்கள்னு சொல்லிக்கொண்டு சின்ன சின்ன பொடி பயிர்களெல்லாம் தலைவர்னு அறிமுகப்படுத்தி அவர்களையெல்லாம் வீதி வீதியாக டிஎம்கே வந்து பரப்புரை செய்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஏன் நினைக்கிறீங்க? இந்த சமூகத்தில் ஒரு வலுவான ஒரு அரசியல் கட்டமைப்பு உருவாகிடக்கூடாது, ஒருவர் பின் வாக்காக நின்றக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக அங்கங்கே அங்கங்கே வட்டார வட்டார சங்கத்தோடைய தலைவர்கள்லாம் தலைவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கான். இப்படி ஏற்படுத்துவதன் மூலமாக இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய வாக்குகள் ஒன்றாக சேராது, அங்கங்கே பிரிஞ்சு போயிடும். இதை வந்து நம்ம வந்து பயன்படுத்தி கொண்டு நாம் செயல்படலாம் அப்படிங்கிற மாதிரி தான் திராவிடத்துடைய கட்டமைப்பு இருக்குது. அந்த திராவிடத்துடைய கட்டமைப்பை உடைத்தெறிவது தான் புதிய தமிழகம் கட்சியுடைய ஒரே நோக்கமாகும். ஏன்னா நமக்கு நமக்கான உரிமையை நம்ம மீட்டெடுக்கணும்னா மீண்டும் பாண்டியம் பாண்டியம் எழும். சரிங்களா? பாண்டியம் எழ வேண்டும்னா அது புதிய தமிழகமாக மட்டும்தான் மலரும் அப்படிங்கிறத நான் இங்கே ஆணித்தரமாக பதிவு செய்கிறேன். நம்ம வந்து பாண்டியர் வம்சம் சேர சோழ வம்சம்னு வீராப்பாக பேசுவது தப்பல்ல. அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், அவர்கள் எப்படி தமிழகத்தை ஆழ்ந்தார்கள், எப்படி ஆட்சி செய்தார்கள் அப்படிங்கிறத வந்து உணர்ந்து அரசியலை கட்டமைச்சு அந்த பாண்டியர் ஆட்சியை மலர்வதற்கான வேலைகளை தான் தேவேந்திர குல வேளாளர்கள் ஆகிய நாம் செயல்பட வேண்டும். இந்த புரிதலை இளைஞர்கள் வந்து அனைவருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் ஒரு ஒரு கடமையாக நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.